பெருமாள் உன் திருநாமம் ஸ்ரீ சங்கு சக்கரம் என் இரு கண்ணில் தெரிகின்றதே. பெருமாள் உன் திருநாமம் ஸ்ரீ சங்கு சக்கரம் என் இரு கண்ணில் தெரிகின்றதே. நான் என்ன புண்ணியம் செய்தேனோ தெரியாது என் இதயம் குளிர்கின்றதே. என் இதயம் குளிர்கின்றதே. பெருமாள் உன் திருநாமம் ஸ்ரீ சங்கு சக்கரம் என் இரு கண்ணில் தெரிகின்றதே. நான் என்ன புண்ணியம் செய்தேனோ தெரியாது என் இதயம் குளிர்கின்றதே. ஆழ்வாரின் வழி வந்து அழகான தமிழ் செய்து நான் உன்னை போற்றவில்லை. ஆழ்வாரின் வழி வந்து அழகான தமிழ் செய்து நான் உன்னை போற்றவில்லை. ஆண்டாளின் மொழி போலே இதமான கவி பாடி நின் நாமம் கூறவில்லை. ஆண்டாளின் மொழி போலே இதமான கவி பாடி நின் நாமம் கூறவில்லை. ஸ்ரீ வேங்கடேஸ்வரா ஸ்ரீ ஸ்ரீனிவாசனுன் சீர்பாதம் எண்ணவில்லை. ஸ்ரீ வேங்கடேஸ்வரா ஸ்ரீ ஸ்ரீனிவாசனுன் சீர்பாதம் எண்ணவில்லை. நான் போகும் கதி என்ன நீ வந்து துணையாக ஸ்ரீ சுவாமி சேசாச்சலா. ஸ்ரீ சுவாமி சேசாச்சலா. பெருமாள் உன் திருநாமம் ஸ்ரீ சங்கு சக்கரம் என் இரு கண்ணில் தெரிகின்றதே. நான் என்ன புண்ணியம் செய்தேனோ தெரியாது என் இதயம் குளிர்கின்றதே. ஸ்ரீ ஞான சர்க்குரு ராமானுஜர் செய்த சேவை நான் செய்யவில்லை. ஸ்ரீ ஞான சர்க்குரு ராமானுஜர் செய்த சேவை நான் செய்யவில்லை. ஆச்சார்யா அன்னமாச்சார்யாவை போல உன் புகழ் பாட வழியும் இல்லை. ஆச்சார்யா அன்னமாச்சார்யாவை போல உன் புகழ் பாட வழியும் இல்லை.
திருமலையில் திகழ்கின்ற பெருமாள் உன் தொண்டர்க்கு நான் தொண்டு செய்யவில்லை. திருமலையில் திகழ்கின்ற பெருமாள் உன் தொண்டர்க்கு நான் தொண்டு செய்யவில்லை. ஸ்ரீ வேங்கடேஸ்வரா ஸ்ரீ ஸ்ரீனிவாசனுன் சீர்பாதம் எண்ணவில்லை. நான் போகும் கதி என்ன நீ வந்து துணையாக ஸ்ரீ சுவாமி சேசாச்சலா, ஸ்ரீ சுவாமி சேசாச்சலா. பெருமாள் உன் திருநாமம் ஸ்ரீ சங்கு சக்கரம் என் இரு கண்ணில் தெரிகின்றதே. நான் என்ன புண்ணியம் செய்தேனோ தெரியாது என் இதயம் குளிர்கின்றதே, என் இதயம் குளிர்கின்றதே.